டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு பையா டோலு
டோலா கடிமிக்கு தாரணி பழைய முத்தம்மா அடி பசந்தி பையா பாரடி.
டோலாக்கு
டாக்கு டாக்கு டப்பாங்கு டோலு டோலு உங்க அம்மா பத்தினி.
டோலு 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 உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு, உங்க அத்தை டோலாக்கு டாக்கு டாக்கு டாக்கு. பத்தினி பத்தினி எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி, எங்க அத்தை பத்தினி.
செல்லு பாரு எப்படி.
டோலு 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 அடங்கம்மா டோலு.
டோலி மையா டோலி.
டோலு
பஞ்சாயத்து கட்டுப்படும். அனாஸ்மெண்ட் பண்ணு, அனாஸ்மெண்ட் மரியாதை கட்டு.
அண்ணாச்சி மாத்திரையா
அனாஸ்மெண்ட்.
ஏய், அவருக்கு கோபத்துல வந்து வார்த்தை வராது வெளியே, அது ஒரு பாஷை.
அஞ்சாம் நம்பர் இவரு.
நான் மெண்டல்றா, நான் மெண்டல. அஞ்சாம் நம்பர் எனக்கு.
டோலு டோலு உங்க அம்மா டோலு,
பஞ்சாயத்து பண்ற உக்காந்து.
ஒரு காவல்காரன் வாடான்னா வரக்கூடியவன், போடான்னா போகக்கூடியவன், கேட்டுக்கு வெளியே நிற்கிறவன், என்னுடைய வருகை எதிர்பார்த்து காத்திருக்கிறவன்.
உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு.
ஓதி ஓதி ஓதி
மனசு வரலடா.
ஏன் தெரியுமா?
எழுந்து
அடிக்க மாட்டாரு அவர் மனுஷன்.
சாப்பிட்ற தேவையா
இது வர என்ன டோலுடைய ஒருத்தர் வச்சு வச்சு எடுக்கிறார் என்னை. அதுவும் எப்படி எப்படி என்னென்ன கோணத்துல எடுக்கணுமோ அத்தனை கோணத்திலையும் எடுக்கிறார். நிமித்தி எடுக்கிறாரு, படுத்து எடுக்கிறாரு, இப்ப எடுக்கிறாரு.
ஏய் தண்ணி
டேய், என் மொண்டாட்டியாடா டோலு, எங்க அம்மாவோட டோல்.
நான் ஓ குட்டிய கலரான் போட்டு போட்டுங்க.
ஆ வணக்கம் வணக்கம் ஐயா.
டோலுன்னா என்னன்னா
டோலா கேள்விப்படாத இருக்குதா?
அம்மா கூட்டம் கூட்டிட்டானுங்கம்மா.
அவன் சொன்ன ஒரே ஒரு ஒத்த வார்த்தையில டோலுன்னா என்னடா?
என்ன டோலுனா?
உம்மா டோல, உங்க அக்கா டோல, உன் குடும்பமே டோலு குடும்பம்.
எங்க அப்பா டோலு, எங்க அக்கா டோலு, அதுலயே கொடுமை செய்துட்டேன்.
எங்க குடும்பம் பத்தினி பத்தினி, எங்க அம்மா பத்தினி.
உங்க குடும்பம் அது என்ன அது வாயில் போகுது
பிதா பரிசுத்த ஆவியின் பெயரினால்.
என்ன இப்படி வணங்குற? அது தவறு இல்லை. ஆண்டவனை வணங்குற தப்பு கிடையாது.
வாயில போட்டுதான் உள்ளக்கிறாரு.
அவரவருடைய முத்திரை அது. சிலர் நாமம் போடுவாங்க, ஒரு சிலர் பட்டம் போடுவாங்க, சிலர் இப்படி வாழ்த்துவாங்க.
கொட்டை.
நீ நாமம் போடாத இருந்தா நல்லதுங்க.
ஏய், இவர் பட்டை போடுவாருன்றாரு, இவர் கொட்டை போடுவாருன்றாரு.
நான் சொன்னேன்டா.
நீ தானே சொன்ன, யாரோ சொன்னது?
டேய், நல்ல நல்லதே வாயில வராதுடா, நல்லதே வாயில வராது.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஆறு கட்ட பயலே.
வாட்சி வாயில போட்டுக்கிறானுங்க வாட்சி.
டேய், டோல் இல்லைன்னா ராஜ மேளத்துக்கு மரியாதையே கிடையாது.
ராஜ மேலனா
ராஜ மேளம்னா எத்தனையோ இசை கருவிகள் இருந்தாலும் இந்த ராஜ மேளத்துக்கு நிகரான மேளம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. பாண்டு வாத்தியம், பேண்டு வாத்தியம்ன்றாங்களடா,
சட்டி
தாழ தப்பட்ட சட்டி டோலு எப்ப அடிப்பாங்கடா?
டோலு. அது எப்ப அடிப்பாங்க?
எப்ப அடிப்பாங்க?
அம்மால மட்டை
மிருகா.
மட்டை
டேய், ஒரு ராஜா வரும்பொழுது ஆரவாரத்தோடு வரவேற்க வேண்டும் என்பதற்காக எனக்காக அழைக்கின்ற ராஜமேளம் ராஜமேளம் ராஜமேளம்.
சபா சபா சபா.
ஒருவனாக உன்னுடைய நாவினால் எனக்கு டோலு டோலுன்னு சொல்லி என்னை பெருமைப்படுத்திட்டேன். வாழ்க வாழ்க.
தன்யநானின் பிரபு.
அப்பா, இந்த சத்தியமணி நாட்டை யார் மகன்?
ஓ மகனே, அப்பானா நீ நீ தானே அப்பாண்ணா?
யாரா மகனே? டே, பொதுமறையில் வாழ வார்த்தை அப்பான்றதை
அவர் எதுக்குடா கோவப்படுத்துவ? அவர் எதுக்கு கோவப்படுத்து? ஐயா நீங்க உக்காருங்க ஐயா,
நல்ல மரியாதை உள்ள பையன்,
நீங்க உக்காருங்க. அவனுக்கு தெரியாதுங்க ஐயா. அவனுக்கு
மரியாதை உள்ள அவன் அவனை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டான்.
ஏய் வாடா புட்றா புட்றா என்னடா புட்றா
எந்த கையில் கொடுக்குறான் பார், எந்த கையில் கொடுக்குறான் பார்,
என்ன பண்றது? உள்ள பூச்சிகளா முழுகு மொழிக்குன்னு யாரு பார்த்தா
எந்த கையில கொடுக்குறான் பார்.
சொல்ற சொல்லு.
என்ன சொல்லலாம்?
ஏ அது இல்லப்பா, நீ வேற. ஓத்தா மாமான்றா,
அதுலயே இருப்பான், டோலுலயே இருப்பான்.
ஓத்தா அம்மா எனக்கு மாலை மாத்து.
மன்னருக்கு புகழ் மாலை சூட்டுவது.
அதான் ஆ
அடாடாடா. பொன் நாடு பாட்டம் என் நாட்டு மன்னவா படை கொண்டு வந்தவர்களை தொடநடுக்க செய்தவர் இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் மாமன்னர்
ஆஹா, ஆடேதான். ஏய், ஆஹா,
வாழ்க வாழ்க.
மாமன்னர் மாமன்னர்.
போடுங்கப்பா போடுங்கப்பா போடுங்க போடுங்கப்பா போடுங்க. மரியாதை உள்ளவங்க மாலை போடுறானுங்க, அதை பத்தி தப்பே கிடையாது. மாலை போடு. ஏய் ஏய், யாரவன்?
வணக்கம்.
ஏய், உடனே
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
அவ்வளவு பெருமையா வாழ்ந்துட்டு மாலை என் கைத்துல போடுங்கன்னா உங்க கைத்துல போடுங்க, ஏன்னா போடுங்க?
காரணமா தாங்க மங்களம் கூற்றோடு வந்தோம்.
என்னப்பா காரணம்? மங்கள கூற்றோடு.
யாருக்கு மாலை எடுத்து போறேன்னு கேட்டாங்க.
சரி,
சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு தான் மாலை எடுத்து போறேன்னு சொன்னோம். உங்க ஐயாவுக்கு இப்ப மாலை போடக்கூடாது, அவரை எப்போ தென்னங்கத்துல கடத்தி நாலு பேர் தூக்கி போவாங்களோ அப்பத்தான் எக்காக்கா எக்காக்கா ஏன் எக்காக்கா எக்காக்கா உம்மால கிரி கிரி கிரிக்கோ.
ஏம்பா?
சுபோஜயம். இன்னும் இன்னும் காலம் சென்ற ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்தில் வருகை தந்திருக்கும் இன்னும் மன்னர் வேடம் ஆடக்கூடிய பிரபல ஐயா லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த இன்னும் இன்னும் வேலாயுதம் அவர்கள் சத்து சிவலோக பதிவு அடைந்திருக்கிறார்.
<laughs>
முந்தி முந்தி நாயை
முடிவே பண்ணிட்டியா? ஒண்ணுமே கேட்கலன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏண்டா டேய், இப்ப அடிச்ச அதுதான் ராஜ மேளம்.
பாத்துட்டாங்க.
ஓ
ஏழு ஊருக்கு ஏழு ஊரு கேட்கிற ஒரே ஒரு வாத்தியம் அந்த வாத்தியம் தான்.
இதுதான்
சைலன்
டேய், பிறக்கின்ற தேதி எழுதுகின்ற பிரம்மா இறக்கின்ற தேதி அன்றே எழுதிட்டார்.
பிரம்மதேவன் பிறப்பு ஒன்று இருக்குமே, ஆனா
எனக்கு தாளுகத்தை பச்சை தடுக்க பிறக்கும் பொழுதே அந்த தாளுகத்தை தானே போட்டு போடுறாங்க. அதனாலதான் சாவும் பொழுதுதான் அந்த தாளுகத்தையும் பச்சை தடுக்கி வச்சு நம்மளை தூக்கி போறாங்க.
ஏற்பாடு பண்ணிட்டுங்க.
ஏற்பாடு பண்ணிட்டியா? சந்தோஷம். வாயில நெருப்புன்னு என்ன பாச்சு உனக்கு?
அவன் மென்டலுங்க மாத்திரை காலி ஆயிட்டுக்குது.
பாடா பாவமே. ஏன்னா காலில் மீறியா காலை வாடுறியா?
ஒரு
ஒழுங்கா மீடா.
அட கம்முனு, அட கம்முனுங்க, உன்னை அஞ்சாம் நம்பர் லிஸ்ட்ல சேர்த்துக்குது.
பணிவுங்க, பணிவு. நான் என்னடா பண்ணா? ஓ, பைத்தியம் முத்திட்டுக்குது அவனுக்கு. டேய், பின்னாடி கொட்டா பின்னாடி கட்டி போடுங்க அவனை. அதுல கீழ்ப்பாக்க இட்டு போலாம்.
என்னடாச்சு? என்னாச்சு உனக்கு? ஏய், நல்லா தானே இருந்த?
முத்திட்டு இருக்குதுங்க அவனுக்கு.
இதுக்கப்புறம் நடியா.
ஆ, உம்மால ஏறி அவன் நெருங்கிட்டான். என்ன பாத்துக்க சரி, பால் கறக்கிற மாதிரி கறக்குறான்.
செடி போடலையா?
என்ன பழக்கம் இது?
வாடா
பொம்பளை வேஷக்கார கூட சேராதடா, சேராத. அப்படியே பால் கறக்குறாங்க. அறி அறியாத வயசுல முன்னேற்று போய் கறந்தாங்களே, அது மாதிரி
டேய் வாங்கடா, டேய் பாவிங்க வாங்கடா. ஐயோயோ டேய், உன்னை இனி ஜென்மத்துக்கு அடிக்க மாட்டேன் நான். எப்பா அப்படியே மன்னிப்பு மன்னிப்போம் மறப்போம்.
ஒரு முறைக்கும் பிடிச்சி அவனு அறுத்துக்கு இருந்தா என்ன ஆயிருவான்?
இந்த சத்தியவர்கள் ஆட்டை சத்தியவர்மன் சத்தியவர்மன் என்ற பெயர் பற்றி சீர சிறப்புடன் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஆமாங்க, வாழ்க வாழ்க.
சத்தியாவதி என்ற மங்கைய மனத்தி ஆண்டவன் அருளால் இல்லறத்தில் ஈடுபட்டு உன்னால முடியாதா?
அதுவும் அவன் அறுத்துட்டானு.
இல்லறத்தில் ஈடுபட்டோம். மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தோம்.
மூன்று குழந்தைகள்.
மூன்று குழந்தைகள்.
அந்த ஆண்டவன் கடாட்சத்துல.
டேய் ஆமாண்டா.
அதுக்கப்புறம் எதுவும் ஏற்பாடு பண்ணல.
டேய் மூன்று செல்வி போது அதிகமா ஒன்று.
ஆமாங்க.
நாட்டுக்கு ஒண்ணு, வீட்டுக்கு ஒண்ணு, ரெண்டு.
நாம் இருவர் நமக்கு ஒருவர்.
ஒருவர் இப்ப காலம் மாறி போச்சு.
எங்க ஆயா பத்து குழந்தை பத்து தான்.
டேய் எங்க ஆயா களம் பெத்தாங்க.
களம் ஒருவேளை புள்ள பெக்கிற மிஷின் உங்க ஆயா.
களம்னா பன்னிரெண்டு. <laughs> அன்றுடைய உணவே வேறா. டேய் அன்றைய உடல் கட்டே வேற, ஆரோக்கியமே வேற.
உண்மைதாங்க.
நூத்தி ரெண்டு வயசுல எங்க ஆயா செத்தாங்க.
நீ எப்ப சாவங்க?
காலம் வரட்டும்டா, நெருப்புன்னா சுடாதுடா.
சாவங்க கை வச்சாதான் சொல்றோம்.
அவன் எப்ப சாவான்னு எவன் சொல்றானோ அவன் போடுவான்டா.
அப்ப நான் இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு?
கால நேரம் வரட்டும், இங்கே கொண்டு போய் சேர்த்துறேன். அப்படி மூன்று பிள்ளைகளை பிறந்தை
ஆமாங்க.
பெற்றெடுத்து
மூத்தவனுக்கு மாற, நடு பிறந்தவனுக்கு முத்தே,
மாறன்
முத்து
என்னுடைய மகளுக்கு முத்தழகி என்ற பெயர் சூட்டி கண்ட ரத்தமாக என்னுடைய பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
ஆமாங்க.
இந்த நற்செய்தியை என்னுடைய மனைவிக்கு சொல்ல வேண்டும்.
மனைவி சத்யவதி. ஆமாங்க.
நாட்டியம்.